அன்பான துலா ராசி அன்பர்களே, துலா லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த கார்த்திகை மாசத்தினுடைய பலன் துலா ராசிக்கு குரு வக்கரகதி பலனை தவிர மீதி எல்லா கிரகங்களும் குரு கிரகத்தை தவிர அவர் வக்கரமாக இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகமாக தான் வச்சுக்கலாம். எல்லா கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு சாதகமாக இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல முறையில் படிப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் அனுசரணையாக இருக்கக்கூடிய காலம். இரண்டாம் இடத்துல சூரியன் புதன், புத ஆதித்ய யோகம். பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துக்காகவே குடும்பத்தை ஒதுக்கிட்டு நீங்க எந்த வேலையும் செய்ய முடியாது. சந்திரன் சந்திராட்டமத்தில் இந்த மாசம் ஆரம்பிக்கிறதுனால மாதத்தினுடைய ஆரம்ப கட்டம் ஒரு வாரத்துக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும். அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள்ல கொஞ்சம் தடுமாட்டம் உண்டு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லது பண்ணுது. சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி சசயோகத்தை அளவு சசயோகம் அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். அதுக்கு நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, இதுவரைக்கும் நினைத்த விஷயங்கள், அதாவது சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது எதெல்லாம் நடக்கலையோ, எதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ, இதை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் நினைச்சிருந்தீங்களோ அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு இப்போ புதுவிதமான சிந்தனைகள்ல புதுவிதமான விஷயங்கள்ல நீங்க நடைமுறைப்படுத்துறதோ இல்லை செய்யறது செய்யறதோ நல்லது. குறிப்பாக இந்த சினிமா அப்படிங்கிற துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, பப்ளிக்கு பொது சேவை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேச்சுவார்த்தை செய்யக்கூடிய வேலைகள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குறிப்பாக இந்த அசிஸ்டண்டா வேலை செய்யறவங்க எல்லாருமே இந்த ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள், அசிஸ்டண்டா இருக்கிறது ஒருத்தருக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல உண்மையிலுமே யாராவது வாக்கு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு இந்த மாசம் நான் வாய்ப்பு தரேன், இந்த மாசம் நீங்க சிறப்பாக இருக்கலாம், நான் உங்களை தான் வச்சுக்க போறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வாக்கு மீறப்படும். இப்பவும் வேற ஒருத்தனுடைய இன்வால்வ்மெண்ட் மூலமாக இன்வால்வ்மெண்ட் உங்கள்கிட்ட வந்துடும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடுத்த மாதம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால எது இருந்தாலும் உங்களுடைய இயல்பு இயற்கை தன்மையை நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. எஃபெக்ட் அந்த அளவுக்கு பெருசாக எஃபெக்ட் வேணும்னு சொல்லி யாருக்கிட்டையும் வாக்குவாதம் வேண்டாம், சண்டை வேண்டாம். தன்னால் அடுத்த மாதம் சொல்றவங்க கண்டிப்பாக அடுத்த மாதம் செய்வாங்க. அப்படி நீங்கள் நம்பிட்டு போயிடணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அந்த வாசகம் தான் இந்த மாசத்துல துளாராசிக்கு முக்கியமாக இருக்குது. அதுவும் இந்த துறையில் இருக்கிறவங்க படிக்கக்கூடியவர்கள் இல்லை வேலையிலேயே வேலைக்கு போயிட்டேன், படிப்பை பாதியில விட்டுட்டேன் அப்படின்றவங்க திரும்ப படிப்பை கண்டினியூ பண்ணலாம். முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு சீக்கிரமாக அதனுடைய பலன் கிடைக்கும். ஏற்கனவே முயற்சி செய்தவர்களுக்கு இந்த மாதம் அந்த பலன் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் எங்கே ட்ரை பண்ணீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதம் தகவல் வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய உயிர் உடைமை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. பயம் இருக்கும், அந்த பயத்தை போக்குறது, அதுக்காக நீங்கள் என்ன செய்யணுமோ அதனுடைய முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிறது நல்லது. ஆறாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் பயம் ஜாஸ்தி, அசுப கிரகங்கள் இருந்தால் பயம் கம்மி. ஆனால் கொஞ்சம் விஷயம் தடுமாறினாலும் அந்த வே அந்த விஷயம் வந்து வேற மாதிரி போயிடும். அதுதான் சுபத்துக்கும் அசுப கிரகங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். சுபகிரகங்கள் பயம் ஜாஸ்தியாக கொடுத்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் எதிரிகளை நிறைய உருவாக்கும். அசுபகிரகங்கள் முதல்ல எதிரியை உருவாக்கிட்டு தான் வேலையே செய்யும். பன்னெண்டுல இருக்கிற கேது சில விஷயங்களை உங்களுக்கு சிந்தனை பண்ண வச்சுட்டே இருக்கும், சிந்திச்சுட்டே இருப்பீங்க. உங்களால் உருப்படியாக ஒரு முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக லாபம் உண்டு. புதியதாக மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதியதாக கிளைண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்க. அதே போல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பேரும் புகழும் உண்டு. ஏன்னா அவங்க ராசிக்கு ஏழுக்கு அதிபதியாக இருக்கிறவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டார். ரெண்டுக்கும் அவர் தான், ரெண்டுக்கும் அதிபதி அவர் தான். அதனால தொழில் செஞ்சாதான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறவங்க தொழிலில் மட்டும் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் உங்களுடைய செயல்கள் எல்லாத்துலேயும் குறுக்க வர்றவர், உங்களை இயக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அவர் தான் உங்களுக்கு குடும்பத்தை முழுசுமா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயத்தை கொடுப்பார். உடல் ரீதியான பிரச்சனைகள், நடக்க முடியாத சூழ்நிலைகள், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். எதிர்பாராத கால் வலி, நரம்பு வலியெல்லாம் வரும். இந்த ஏதோ சொல்லுவாங்க, ஒரு அதுக்கு ஒரு பேரே சொல்கிறாங்க, முதுகு தண்டவடத்திலிருந்து கால் பின்பகுதி, காலுடைய பின்பகுதி, உட்காரோம் இல்லையா, உட்கார்ற இடத்துல வலிக்கிறது, அந்த துடைப்பகுதியில் வலிக்கிறது, கணுக்காலில் வலிக்கிறது, பாதத்தில் வலிக்கிறது, இந்த வலியெல்லாம் கொஞ்சம் நிறைய வரும். இருந்தாலும் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது நல்லது. அதாவது பொதுவாக இந்த ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அந்த அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் உங்களுக்கு சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருந்து வக்கரகதியாக இருந்தாலும் நேர்கதியாக இருந்தாலும் குடும்பம் குதூகலமாக வச்சுக்குவார், சந்தோஷத்தை கொடுத்துருவார். குழந்தைகளுக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரொம்ப மேலதிகாரியாக இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அவர்களுக்கு யோகம் உண்டு. பல பொறுப்புகள், எக்ஸ்ட்ரா பொறுப்புகள்லாம் நிறைய கிடைக்கும். ஐம்பத்தேழு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் ஓயாமல் உறங்காமல் ஓய்வு இல்லாமல் வேலை செய்யக்கூடிய காலம் இது. அதனால் நீங்களா பார்த்து விருப்பப்பட்டு ரெஸ்ட் எடுக்கணும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து, இது வேண்டாம், நாளைக்கு நான் செய்ய மாட்டேன், நான் நாளான்னைக்கு தான் செய்வேன், இஷ்டம் இருந்தால் அந்த வேலையை நான் செய்கிறேன், இல்லைன்னா வேறு யார்கிட்டயா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சில பிரயோகங்கள் பண்ணணும். குறிப்பாக எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் இன்வால்மெண்ட் காமிக்க வேண்டாம், அமைதியாக இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும்.